ஸ்டாலின், உதியநிதி ஸ்டாலின், உதியநிதி ஸ்டாலின், தளபதி, தளபதி, திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம்.
இந்த சிறப்பு வாய்ந்த இன்றைய தினம் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் நமது கழகத்தின்பால் அக்கறையுள்ள அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு இனிமையான நாள். இந்நாள் நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒன்று. நமது இளைஞரணியினுடைய செயலாளர் சின்னவர் அவர்கள் இன்று துணை முதல்வராக பொறுப்பேற்கிறார்கள். அதனை தமிழ்நாடே எதிர்பார்க்கிறது, ஏன் இந்தியாவே எதிர்பார்க்கிறது, உலக நாடுகளும் எதிர்பார்க்கின்றன. அந்த வகையில் தலைவரையொட்டி, தளபதியாரையொட்டி தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லாட்சியை நடத்த, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்றென்றும் இருக்கக்கூடிய இன்னல்களை விளக்க ஒரு சிறப்பானதொரு துணை முதல்வரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் கழக தோழர்களாகிய நாங்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் ஆவலோடு எதிர்பார்த்த நாள் இந்நாள். இந்த நிகழ்வு இன்று சாறுமடை கடத்தெருவில் வேதாரண்யம் கிழக்கு ஒன்றியத்தில் இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடுகிறோம். இந்த நிகழ்வில் கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், கழகத்தினுடைய ஒன்றிய, மாவட்ட, மாநில அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் சிறப்பாக கலந்து கொண்டு இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த வி- நிகழ்ச்சி மேலும் மேலும் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். எக்காலமும் திராவிட முன்னேற்றக் கழகம்தான், திராவிட முன்னேற்றக் கழகம்தான் தமிழ்நாட்டை ஆளும் என்பதற்கு தளபதியுடைய சிறந்த முயற்சியில் சின்னவர் அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறது மிகப்பெரிய சான்றாக அமையும் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.